Hi, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதிர்கால வெற்றி தருணத்திற்காக இன்றைய ஒவ்வொரு நொடியையும் பயன்படுத்துங்கள். எல்லோருக்கும் அன்பு வணக்கம். சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் பிரபலமாக மாரியம்மன் கோவிலில் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. அக்கம் பக்கத்துல இருந்தும் கிராமங்கள்ல இருந்தும் ஏராளமான மக்கள் கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. மந்திரவாதி ஒருத்தர் திறந்த வெளியில தன்னோட சாகஜ மேஜிக் வித்தைகளை காண்பிச்சிட்டு இருக்காரு. தொப்பிக்குள்ள இருந்து முயல்குட்டியை வரவழைச்சதும் கூட்டத்தினர் மகிழ்ச்சி ஆரவாரம் செஞ்சாங்க. இத பக்கத்து புதரில் பதுங்கியிருந்த புலி ஒன்று கவனிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்க. தனக்கும் ஒரு புலிக்குட்டியை வரவழைச்சு கொடுக்கும்படி மந்திரவாதியை நிர்பந்திக்க வேண்டும்னு ஆவலுடன் காத்துக்கிட்டு இருந்துச்சு. மேஜிக் ஷோ முடிஞ்சதும் மூட்டையை கட்டிக்கிட்டு மந்திரவாதி புறப்பட்டாரு. போகும் வழியில புலி அவரை இடமறிச்சுது. மந்திரவாதியை நோக்கி, ஓன் தொப்பியிலிருந்து முயல்குட்டியை வரவழைச்ச அதே போல எனக்கும் ஒரு புலிக்குட்டியை வரவழைச்சு கொடு, அது எனது நீண்ட நாள் ஆசை அப்படின்னு புலி பிடிவாதம் செஞ்சுதுங்க. மந்திரவாதிக்கோ ஒரு இக்கட்டான நிலை ஏற்பட்டுருச்சு. புலியிடமிருந்து தப்பிக்க வேணும் அப்படின்னு நினைச்ச மந்திரவாதி சமாளிச்சுக்கிட்டு, முயல்குட்டி எப்போதும் என் தொப்பியில இருக்கும், மிருகங்களை என்னால உடனடியா வரவழைக்க முடியாது, இருந்தாலும் உனக்காக வரவழைச்சி தரேன், அதுக்கு ஒரு மாதம் கால அவகாசம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாரு மந்திரவாதி. புலியும் சம்மதிச்சுது. அதுவரை புலி சோற்றையும் பாலையும் உண்டு வாழணும் அப்படின்ற நிபந்தனையும் விதிச்சாரு மந்திரவாதி. நிபந்தனைக்கு புலியும் ஒத்துக்குச்சு. மந்திரவாதி தனது இருப்பிடத்தை நோக்கி புறப்பட்டாருங்க. ஒரு மாதம் கடந்து மந்திரவாதி மீண்டும் அந்த கிராமத்துக்கு வருகை புரிஞ்சாரு. புலி மந்திரவாதியை கண்டுச்சு. சரியான உணவு இல்லாம உடல் மெலிஞ்சு போன புலி தனக்கு ஒரு குட்டியை வரவழைச்சு கொடுக்கும்படி மந்திரவாதியை கேட்டுச்சு. உடனே மந்திரவாதி கிராமவாசிகளோட கூட்டத்தை கூட்டினாரு. உங்களுக்கு சிறப்பான மேஜிக் ஷோ நடத்த போறேன் அப்படின்னு சொன்னாருங்க. முயல்குட்டிக்கு பதில் தொப்பியிலிருந்து அதன் இணைச்சி இதன் இனத்தை சேர்ந்த பிராணி ஒன்றை வரவழைக்க போறேன்னு கூட்டத்தினரை நோக்கி மந்திரவாதி சொன்னாருங்க. தொப்பியை கவிழ்த்து விட்டு சில மந்திரங்களையும் ஓதினாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு தொப்பியை தூக்கியதும் பூனைக்குட்டி ஒன்று மியாவுன்னு கத்திக்கிட்டே தலையை நீட்டுச்சு. கிராமவாசிகளோட சிரிப்பொலியை கேட்ட புலி ஆவேசம் அடைஞ்சிச்சுங்க. புலி மெலிஞ்சி விட்டதுனால சத்தம் கூட எழுப்ப முடியல. மந்திரவாதி மேல ஆத்திரம் அடைஞ்ச போதும் கூட பேராசையால ஏற்பட்ட அவமானத்தை தாங்க முடியாம புதருக்குள்ளேயே போய் மறைஞ்சிக்கிச்சு புலி. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பேராசைப்பட்டால் பெருநஷ்டம் நமக்கு தாங்க. இதிலிருந்து யாரையுமே நம்பக்கூடாது. நாம தனித்து நம் முடிவில் கரெக்டாக இருந்தால் நமக்கு நஷ்டன்றது எதுவுமே இல்லைன்றது இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று. அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரியும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காக்காவும் குருவியும் இரை தேடுனுச்சு. குருவிக்கு நெல்மணி கிடைச்சது, காக்கைக்கு முத்து கிடைச்சது. நெல்லை தின்னு விட்டுச்சு குருவி.
முத்தை வச்சு விளையாடுனுச்சு காக்கா. எனக்கு அதை கொடுன்னு அதிகார தோரணையில் கேட்டுச்சு குருவி. தர மறுத்த காக்கா மரத்தில் போய் உட்காந்துக்குச்சு. காக்கையை விரட்டுன்னு மரத்திட்ட சொன்னுச்சு குருவி. மறுத்துச்சு மரம். மரத்தை வெட்டுன்னு மரவெட்டியிட சொன்னுச்சு குருவி. அவன் மறுத்தான். மரவெட்டிக்கு தண்டனை கொடுன்னு பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கேட்டுச்சு. மறுத்தாரு தலைவர். பஞ்சாயத்து தலைவரை நீக்க அரசங்கிட்ட சொன்னுச்சு. அரசனும் மறுத்தான். ராஜாவை திட்ட ராணிகிட்ட சொன்னுச்சு. ராணியும் மறுத்தாள். ராணியின் ஆடையை கடிக்க எலியிட்ட சொன்னுச்சு. எலியும் மறுத்துச்சு. எலியை கொல்லுன்னு பூனையிட்ட சொன்னுச்சு. பூனையும் மறுத்துச்சு. பூனையை கடின்னு நாயிட்ட சொன்னுச்சு. நாயும் மறுத்துச்சு. பக்கத்துல கிடந்த குச்சிக்கிட்ட அந்த நாயை அடின்னு சொன்னுச்சு. குச்சியும் மறுத்துச்சு. தீயிட்ட சென்று குச்சியை எரின்னுச்சு. தீயும் மறுத்துச்சு. கடலிடம் சென்று நெருப்பை அணைக்க சொன்னுச்சு. கடலும் மறுத்துச்சு. யானைகிட்ட போயிட்டு கடலை குடின்னுச்சு. யானையும் மறுத்துச்சு. கொசுவிட்ட போயிட்டு யானையை கடினுச்சு. கொசு ஒப்புக்குச்சு ஒத்துக்கிடுச்சு. என்னை கடிக்காத, கடலை குடிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னுச்சு யானை. கடல் தீயை அணைக்கவும், நெருப்பு குச்சியை எரிக்கவும், குச்சி நாயை அடிக்கவும், நாய் பூனையை கடிக்கவும், பூனை எலியை கவ்வும், எலி ராணியின் ஆடையை கடிக்கவும், ராணி ராஜாவை கண்டிக்கவும், ராஜா பஞ்சாயத்து தலைவரை தண்டிக்கவும், பஞ்சாயத்து தலைவர் மரவெட்டியை தண்டிக்கவும், மரவெட்டி மரத்தை வெட்ட ஒப்புக்கொள்ளவும், மரம் காக்கையை விரட்டவும் எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதுலேருந்து என்ன அப்படின்னா, என்ன தெரிஞ்சிக்க வேண்டியது அப்படின்னா, ஒரு சின்ன விஷயத்த எப்படி ஊதி பெருசாக்கணுமோ அந்த அளவுக்கு யாரையும் பெருசாக்கி காயப்படுத்தக்கூடாதுங்க. அன்போடு கேட்டிருந்தாலே நானே தந்திருப்பேன், உனது மு முதிர்ச்சியின்மையால் எத்தனை பேருக்கு துன்பம் அப்படின்னு காக்காவும் சொன்னுச்சுங்க. குருவி மன்னிப்பு கேட்டுச்சு. காக்கா முத்தை கொடுத்துருச்சு. குருவி முத்தை வச்சு விளையாடுச்சுங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எந்த ஒரு விஷயத்தையும் பெருஸ் ஊதி பெருசாக்காம யாராக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட அன்போடு ஒரு பொருளை கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்கங்க. அன்போடு கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. யாரையும் காயப்படுத்த வேணாம், எந்த விஷயத்தை வச்சும் ஊதி பெருசாக்க வேண்டாம் அப்படின்றது இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று. அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் சிறுத்தை பசியோட உணவை தேடிச்சு. அப்போது ஒரு கருப்பு மானையும் புள்ளி மானையும் பார்த்துச்சு. இந்த ரெண்டையும் மலையடி வாரத்தில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. சிறுத்தை ரொம்ப எச்சரிக்கையோட மலையடி வாரத்துக்கே போயிடுச்சு. ஆனால் எதை தாக்குறது அதை மட்டும் முடிவு செய்யல சிறுத்தை. அதே நேரத்தில் சிறுத்தையை பார்த்த மான்கள் ரெண்டும் வேகமாக ஓடுனுச்சு. பிறகு அது ரெண்டும் ஒரு இடத்துல இருந்து இடது வலது பாதைகள்லாம் ஓடிடுச்சு. சிறுத்தை அந்த இடத்துக்கு வந்துச்சு. எதை துரத்தலான்னு தயங்கி நின்றுச்சு. பிறகு சரி, கருப்பு மானை துரத்தலாம், அதன் இறைச்சி தான் ரொம்ப சுவையாக இருக்கும் அப்படின்னு முடிவு செஞ்சு கருப்பு மானை துரத்த தொடங்குனுச்சு. ஆனால் அதுக்குள்ள அது ரொம்ப தொலை தூரமாக ஓடி போயிடுச்சுங்க. உடனே சிறுத்தை அது வேகமாக ஓடக்கூடிய மான், அதை பிடிக்க முடியாது. பசி வேற அதிகமாயிடுச்சு. சரி, புள்ளிமானை பிடிக்கலான்னு தீர்மானிச்சு மற்ற பாதையில் ஓட ஆரம்பிச்சுதுங்க. ஆனால் புள்ளிமானு எப்போதோ பஞ்சாய் பறந்துருச்சுங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, முக்கியமான நேரத்தில் முக்கியமான முடிவை விரைவாக எடுக்கணுங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.